தஞ்சை மேம்பாலம் பகுதியில் செயல்படும் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் சாதாரண மாணவர்களைப் போல தாங்களும் கடலினுள் சென்று காலை நனைத்து தண்ணீரில் மிதந்து அதன் அனுபவத்தை பெற ஆசைப்பட்டனர். இதனை செயல்படுத்தும் வகையில் தஞ்சை தனியார் அறக்கட்டளை சார்பில் ஒருநாள் சுற்றுலாவானது பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்படி தஞ்சையிலிருந்து இரண்டு பேருந்துகளில் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் என நூற்றி இருபது நபர்கள் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் மாணாக்கர்கள் உற்சாகமாக கடற்கரைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளுடன் ஒவ்வொரு மாணவராக கடலில் இறங்கினர். முதன் முதலாக தங்கள் கால்களில் கடல் அலைகள் உரசிச் சென்றதை உணர்ந்த பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மாணவர்கள் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்தனர்.